ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சப்பாத்திக்கு நல்லா ஒரு சூப்பரான ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். ஆயில் நல்லா சூடாகணும். இப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, என்ன குருமா வைக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பொட்டேட்டோ போட்டு ஒரு குருமா தான் வைக்க போகிறோம். நான் பொட்டேட்டோ வேக வச்சுருக்கேன். இப்போ ஆயில் ஆட் பண்ணதும் ஆயிலை வந்து ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணியாச்சு. பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், ஏலக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு நான் வந்துட்டு ஒரு 2 குட்டி சைஸ் பல்லாரி வெங்காயம் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் ஆட் பண்ணியாச்சு.
சட்டியே தெரிய மாட்டேங்குது.
ஆட் பண்ணி வந்து நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். ஆனியனோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இப்போ அது கூட வந்து ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். நான் சென்டராக கட் பண்ணி வச்சேன் ஒரு பச்சை மிளகா க்ரீன் சில்லி ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா டீப் ஃப்ரை பண்ணுறோம். ஆனியனோட கலர் நல்லா மாறுற வரைக்குமே நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு பொட்டேட்டோவும் வேக வச்சுருக்கோம்.
பூண்டு.
இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்குமே நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ ஆனியனோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததை நீங்கள் பார்ப்பீங்க. அது நல்லா ஆனியன் கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு மீடியமான சைஸ் மூடி வச்சுருக்கோம் இல்லை ஒரு தக்காளியை வந்துட்டு நான் வந்து இப்போ அரைச்சி ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு கிரேவியாக வைக்க போகிறோம் அப்படின்னா நான் அரைச்சி ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக வரும். இல்லை எனக்கு அரைச்சி ஆட் பண்ண இஷ்டம் இல்லை அப்படின்னா நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இப்போ அரைச்சி தான் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து கிரேவி நல்லா திக்காக இருந்தால் பிடிக்கும் அப்படின்றதுனால அரைச்சி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அரைச்சி அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து காரத்துக்கு ஏற்றாப்புல தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி ஒரு மிளகா போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பெப்பர், இப்போ கொஞ்சம் கரம் மசாலா இதெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து ஆனியனில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து ஆயிலோட நல்லா வதக்கி விடணும். அந்த நம்ம போட்டிருக்க மசாலா ஸ்மெல் வந்து நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா எண்ணெய் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த மிக்சி பவுலில் தான் நான் வந்து தண்ணி வந்து ஊற்றுறேன். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இது நல்லா வந்து கொஞ்சம் ஒரு கொதி கொதித்து வரணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அது ஒரு சைடாக கொதிக்கட்டும். இப்போ நாங்கள் வந்து ஒரு 3 பொட்டேட்டோ வந்து இது வச்சுருக்கோம். 3.5 பொட்டேட்டோ. அது நல்லா வந்து பாயில் ஆயிடுச்சு. ஓவர் ஹீட்டாக இருந்துச்சு. அதோடய ஸ்கின்லாம் நல்லா பீல் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பவுலில் நான் போட்டு போட்டு வச்சுக்கிறேன். இந்த மாதிரி எல்லா பொட்டேட்டோவுமே நீங்கள் நல்லா ஸ்கின் பீல் பண்ணிக்கோங்க. நல்லா இது பண்ணியாச்சு. நல்லா பாயில் ஆனது. இப்போ அதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு சாப்பர் வச்சு அதை வந்துட்டு ஒரு மேஷர் வச்சு நல்லா நான் வந்து நசுக்கிக்கிறேன்.
ரொம்ப நசுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சும்மா நார்மலாக கொஞ்சம் இதாக இருந்தாலே ஓகே தான். இப்போ அதை வந்து பண்ணியாச்சு.
சொல்லிக்கோ.
எனக்கு வந்து அது ஓவர் ஹீட்டாக இருந்துச்சு அப்படின்றதுனால நான் வந்து மேஷர் வச்சு நான் பண்ணியிருக்கேன்.
ம்.
உங்கள்கிட்ட மேஷர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கையாலே நசுக்கிக்கோங்க. இப்போ வந்து நான் நசுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை வந்துட்டு அந்த சட்டியில் வந்து இப்போ மாற்றணும். இப்போ இது பாருங்கள், அந்த டைமில் இது நல்லா கொதித்து ஒரு கொதி வந்துருச்சு. நல்லா ஆயில் தனியாக பிரித்து வந்ததை பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
ம்.
பொட்டேட்டோ சப்பாத்திக்கு வந்து இந்த ஒரு குருமா வந்து நல்லா ஒரு சைடிஷாக இருக்கும்.
ஆ.
இப்போ தேவையான வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, அப்புறம் இந்த பொட்டேட்டோவுக்கு இதுக்கெலாம் தேவையான சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி இது வந்து நல்லா ஒரு க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு கொதி வர வைக்கணும். இப்போ சப்பாத்திக்கு வந்து நல்லா ஒரு சைடிஷாகவே இருக்கும். நீங்களும்.